Hi friends, welcome back to REVAS WORLD. இன்றைக்கி நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் ஒரு இட்லி மாவு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இட்லி மாவு ரெசிபி வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து நீங்கள் நல்ல வரவேற்பு வந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்ததுனால உங்களுக்கு எல்லாருக்குமே நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இட்லி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டான இட்லி, அப்புறம் பஞ்சு மாதிரி இட்லி, அப்புறம் குஷ்பு இட்லி, இப்படி நிறைய வகையான இட்லி ரெசிபிஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:1, 12 பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து போட்டு எப்படி சாஃப்டாக இட்லி வந்து நம்ம செய்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு இருக்கணும். இட்லி வந்து ரொம்ப சப்ப சப்பையாக வந்து இட்லி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா புசுன்னு இருக்கணும். அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். நம்ம வந்து பிச்சோம் அப்படின்னா அப்படியே நல்லா ஸ்மூத்தாக வந்து இருக்கணும். இப்போ எல்லாரும் இட்லி மாவு அப்படின்னாலே 4 பங்கு அரிசி ஒரு பங்கு வந்து உளுந்து சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா 5 பங்கு அரிசி ஒரு பங்கு உளுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி போட்ட நான் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 6 பங்கு அரிசியும் ஒரு பங்கு உளுந்தும் வந்து போட்டு செஞ்சுருந்தேன். அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம 12 பங்கு அரிசியும் ஒரு பங்கு வந்து உளுந்தும் போட்டு நம்ம செய்ய போகிறோம். இப்போ அரிசி வந்து நான் சேர்த்துட்டேன். ஸோ இதில் வந்து ஒரு 3 டம்ளர் முதல்ல சேர்த்துட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க, கவுண்ட் பண்ணிக்கோங்க. 8 டம்ளர் அளவுக்கு வந்து நம்ம புழுங்கல் அரிசியும் 4 டம்ளர் வந்து பச்சரிசியும் வந்து சேர்க்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ 12 டம்ளர் அப்படிங்கும்போது 8 டம்ளர் புழுங்கல் அரிசியும் 4 டம்ளர் வந்து பச்சரிசியும். ஸோ 4 டம்ளர் பச்சரிசி வந்து எடுத்துட்டேன். இது வந்து 4வது டம்ளர். ஸோ இந்த எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து சின்ன டம்ளரில் தான் வந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். டீ குடிக்கிற டம்ளரில் தான் நான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அந்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு வந்து நான் உளுந்த பருப்பு வந்து எடுத்துக்க போகிறேன். ஸோ நல்ல உளுந்தாக மட்டும் நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த உடச்ச உளுந்து அப்படின்லாம் எடுக்கக்கூடாது. நல்லா உருட்டு உளுந்து தான் எடுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் நல்ல தரமான உளுந்தாக வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து பொங்கி வராது. ஸோ ஒரே ஒரு டம்ளர் பார்த்தீங்கன்னா தெரியும் அரிசி எவ்வளோ இருக்குது, உளுந்து பாருங்கள் கொஞ்சோண்டு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. எப்பயுமே இட்லிக்கு ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து நல்ல தண்ணி வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் அந்த தண்ணியவே கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் அரைக்கும் போது. இப்போ நான் வந்து தண்ணி வந்து ஊற்றி வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற்றி வச்சுட்டேன். ஸோ இது வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அதே மாதிரி ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் கம்பல்சரியாக நீங்கள் வந்து இதை வந்து ஊற வச்சுக்கணும். ஸோ இட்லி மாவு அரைக்கிறோம் அப்படின்னா அரைகுறையாக நம்ம வந்து ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னாலும் அந்த மாவு வந்து நல்லா பொங்கி வராது. இப்போ கிரைண்டர் வந்து ஆன் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உளுந்து வந்து சேர்த்து தான் அரைக்கணும். எப்பயுமே உளுந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க, அப்புறமா வந்து அரிசி வந்து அரைச்சிக்கோங்க.
இப்போ உளுந்து வந்து அரைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் வந்து போட்டிருக்கோம் இல்லையா, குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து தெளித்து தெளித்து வந்து நம்ம அரைக்க போகிறோம். சில நேரங்களில் சொல்லுவாங்க இல்லையா, உளுந்து வந்து நல்லா கெட்டியாக அரைக்கணும் அப்படிம்பாங்க இல்லையா. இன்றைக்கி வந்து நம்ம வந்து கெட்டியாக அரைக்க போகிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் நல்லா லூஸாக தான் அரைக்க போகிறோம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கும் போது மாவு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து பொங்கி வந்துச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் எப்படி வந்து மாவு அரைச்சோம் அப்படிங்கிறது வேறு விதமாக இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்காமல் நீங்கள் வந்து பொறுமையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, உளுந்த மாவு வந்து கெட்டியாக அரைக்கணும் அப்படிம்பாங்க இல்லையா. ஆனால் இன்றைக்கி வந்து கெட்டியாக அரைக்க போகிறது இல்லை இல்லையா. ஸோ அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அதே மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து எடுத்து விடுங்க. முழுசு முழுசாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக அப்படி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா முழு முழு உளுந்து வந்து உங்களுக்கு அரைஞ்சி வந்துடும். ஸோ தண்ணி வந்து மெயினாக தெளித்து தெளித்து மட்டும் ஊற்ற வேண்டாம், ஆனால் தெளித்து தெளித்து மட்டும் அரைச்சிக்கோங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இட்லி மாவு ரெசிபி வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட லிங்க் வேணால் கமெண்ட் செக்ஷன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வேணால் நான் வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு அது வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மெத்தடில் கூட நீங்கள் வந்து இட்லி மாவு வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ நான் தெளிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. அதனால தான் இந்த வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு லென்த்தியாக இருக்கும். மாவு பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்ததோட இப்போ ஓரளவுக்கு நிறையா வந்துட்டுருக்கு. ஸோ நான் இப்போ வந்து ஒரு மூடி போட்டுறேன். அதுக்காக நீங்கள் கையும் வந்து வச்சுக்கிட்டே இருக்கவும் கூடாது. ரொம்ப நீங்கள் கை போட்டுகிட்டே இருந்தாலும் மாவு வந்து பொங்கி வராது. அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இடையில இடையில மட்டும்தான் நம்ம கை வச்சு கொஞ்சம் தண்ணி தெளித்து இந்த மாதிரி எடுத்து விடணுமே தவிர கை வச்சுக்கிட்டேவும் இருக்கக்கூடாது. கை வச்சுக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து மாவு வந்து பார்த்திங்கன்னா பொங்கி வராது. இப்போ வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. ஸோ நான் எடுத்துக்கிறேன் எல்லாத்தையுமே. இப்போ மாவு ஃபுல்லாக வந்து உளுத்த மாவு பார்த்திங்கன்னா எடுத்துட்டோம். நம்மளுக்கு சின்ன டம்ளரில் தான் நம்ம போட்டோம். ஆனால் உளுந்த மாவு பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கிரைண்டரில் மறுபடியும் என்ன பண்ண போகிறோம்னா அரிசி மாவு வந்து நம்ம அரைக்க போகிறோம். அரிசி வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, இது வந்து நான் 2 ஈடாக வந்து நான் போட்டுக்க போகிறேன். ஏன்னா என்னோடய கிரைண்டர் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஓடாது, ரொம்ப ஸ்டக் ஆகும். அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா கெட்டியாக அரைக்கலாம் அப்படின்னா கூட என்னால் அது வந்து என்னோடய கிரைண்டரில் அரைக்க முடியாது. அப்படிங்கிறதுனால நான் 2 ஈடாக வந்து போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக அரைப்படும். இல்லை அப்படின்னா பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஸ்டக் ஆகி நின்றுரும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றி விடுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பொருள் வந்து சேர்க்குறேன். ஸோ வேக வச்ச சாதம் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கைப்பிடியும் கொஞ்சமும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இதோட கம்மியாக தான் சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு போதும். மாவு வந்து அரிசி அரைக்கும் போது இந்த சாதத்தை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்படி சேர்க்கறதுனால உங்களோட இட்லி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும்.
ஃபாஸ்ட்டாக வந்து அரைஞ்சிரும். ஸோ அதனால் ஒரு மூடி போட்டு நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து அரிசி மாவும் வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. அதையும் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா என்னோடய கிரைண்டர் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து அரைக்கும், ஆனால் அதே சமயம் வந்து ஸ்டக்காகவும் நின்றுருங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் அரைச்சிருந்தேன். ஆனால் நான் வந்து மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி வந்து நம்ம மிக்ஸ் பண்ண தேவையில்லை. அதனால் இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா நைட்டில் மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ மாவு வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், உங்களுக்கு உளுத்த மாவு வந்து இல்லை அப்படின்னா இந்த மாதிரி புஷ்ஷுன்னு வந்து தெரியாது அந்த மாவு பார்க்கும்போதே. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு போதே உங்களுக்கு தெரிஞ்சிரும் இந்த மாவுக்கு வந்து நம்ம உளுத்த மாவு வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நல்லா மாவு பார்த்திங்கன்னா நல்லா லூஸாக இருக்குது. ஆனால் நம்ம காலையில் இதுக்கு வந்து நீங்கள் தண்ணி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணவே வேண்டாம். இது கரெக்டாக வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். உங்கள் கிரைண்டர் நல்லா அரைக்கும் அப்படின்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் அரிசி மாவில் கொஞ்சம் தண்ணி வந்து குறைச்சி வந்து சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மாவை வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நல்லா மாவு மிக்ஸ் பண்ணுறதுலேயும் இருக்குது உங்களுக்கு. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால சரி பொங்கி வந்தாலும் வந்துடும் அப்படின்ட்டு கொஞ்சம் பிரித்து வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமும் இந்த பாத்திரத்தில் கொஞ்சமும் வச்சுருக்கேன். ஸோ பொங்கி வந்தாலும் பார்த்திங்கன்னா வெளியே வந்து வலிஞ்சு வராது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து காலையில் மாவு வந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியுதா இப்போ எவ்வளோ மாவு வந்து பொங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம நைட்டு பிரித்து வைக்கல அப்படின்னா இந்த மாவு பார்த்திங்கன்னா மேலே வலிஞ்சு வந்துடும், வேஸ்ட்டாக போகும் அப்படிங்கிறதுனால ஸோ நான் ரெண்டாக பிரித்து வச்சது நல்லதாக போச்சு. இப்போ நல்லா மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மாவு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி இட்லிக்கெல்லாம் வந்து மாவு நல்லா பொங்கி வந்தால் தான் உங்கள் இட்லி வந்து சாஃப்டாக வரும் கண்டிப்பாக. நான் தண்ணி எதுவுமே நான் ஆட் பண்ணல. இப்போ வந்து ஒரு இட்லி பானை வந்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு இட்லி பானை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லி வந்து ஊற்றி வைக்கணும். இன்றைக்கி நான் வந்து துணி போட்ட இட்லி தான் நான் வந்து செய்ய போகிறேன். நீங்கள் வந்து எண்ணெய் தடவுன இட்லியாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து துணி போட்ட இட்லியில் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம வந்து மூடிக்கலாம். துணி வந்து எக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மேலே வந்து மூடி வந்து போட்டுட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு இட்லியில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் லைட்டாக வந்து ஒரு மாதிரி லைட்டாக சுருக்கம் மட்டும் இருக்கும். அதனால் துணி வந்து கொஞ்சம் லேசான துணி வந்து போடுங்க. இது வந்து கொஞ்சம் ஜாடாவான துணி, கொஞ்சம் உரமான துணிங்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு அப்படி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து மெலிசான துணி வந்து எப்பயுமே இட்லி பாத்திரத்தில் வந்து போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து உங்களுக்கு வரும். இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சு. ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து இட்லி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து நான் மாற்றிக்கிறேன். லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. அதே மாதிரி பின்னாடி ஒட்டுற மாதிரி இருந்துச்சுனாலும் அந்த துணியிலையும் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து உங்களுக்கு இட்லி வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
அதே மாதிரி இட்லி எவ்வளோ வெள்ளையாகவும் இருக்குது. அதே சமயம் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நான் வந்து பிச்சு காமிக்கும் போதே எனக்கு வந்து சூடு தாங்க முடியல. ஆனால் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் யாருமே சொன்னால் நம்ப மாட்டாங்க. 12 பங்கு அரிசிக்கு 1 பங்கு உளுந்து அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லாவே சாஃப்டாக இருந்துச்சு.
இந்த வீடியோ நான் வந்து யூடியூப் பார்த்தா நான் வந்து பண்ணியிருந்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு டவுட்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். ஆனால் சூப்பராக உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக வந்துருந்துச்சு. அதனால் நான் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த இட்லி மாவு ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.